சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயா தந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா?
பெண்கள் குலவையிட்டால் காளை செதறாது.
ஆண்கள் சீட்டி அடித்தால் காளைகளும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டடி கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இல்ல அமைதியா இருக்க எங்க மேல ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
இல்லை யாரை விட்டு ரசிப்பதினால் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கொத்தேரி கோடாங்கி பாண்டியவரது காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம்
வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் கோயில் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கூலிவட்டி என்னப்பா மெடிக்கல் செக்கப் போறது? கூலிவட்டி மெடிக்கல் செக்கப் கொஞ்சம் வாங்க, விரைந்து வாங்க.
மாடு வந்து மாடு சொல்லிக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடன் வேலியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயாதந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் எடுத்துவிட்டன. லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பருக்கை விடுதி அஞ்சானன் ஜல்லிக்கட்டு புகழ் அஞ்சானஞ்சன் சார்பாக 201, குளத்தூர் நாடு நடுப்பட்டி சட்டமேடை தம்பி அஜித் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அது சொல்லியாச்சு. 100 கொடுத்தா 200க்கு 200 சொல்லியாச்சு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் வீட்டனா
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது காலையா?
காலை ஏறுகளா காலைகள் நடந்து வீட்டனா
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரு புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்.
கொத்தரி பாண்டி கோடாங்கி பாண்டி அவரது காளி யானை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடல் காளியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற நண்பர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் குளத்தூர் நாடு அருள்மிகு முனியாண்டவர் மற்றும் அருள்மிகு பிடாரியம்மன் ஆலய குலதெய்வக்காரர்கள் சார்பாகவும் மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட துணை செயலாளரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட துணை தலைவரும் அண்ணன் பாலாஜி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரவம்பட்டி ராஜகாளி குரூப் உரிமையாளர் அலெக்ஸ் பாண்டியன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா?
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போர் ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
6 அறிவு படைத்த 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற ஒற்றை காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 நண்பர்களா,
வீரர்களே சத்தமா
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் வேணியா?
அருமைய நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு வீரர்களா?
அமைதியா இருக்கிற ஜோர சீனியர் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மாட்ட விடுங்க.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெற்றுடையார் காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக.